பொண்ணுங்க எல்லாருக்குமே டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கன்ஃபியூஷனே இருக்குங்க. சௌச்சௌ வச்சு கூட்டோ இல்லை சாம்பாரோ தான் மோஸ்ட்லி நம்ம செய்வோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை ரெடிமேட் மசாலா எதுவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மசாலா அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சௌச்சௌ குழம்புக்கு சைடிஷ்ஷாக காய் எதுவுமே இல்லைனாலும் பிரச்சனையே இல்லை. வெறும் ஆம்லேட் அப்படி இல்லைன்னா அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அது கூட ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து விடுங்க. இது வறுப்பட்டு வரும்போதே நல்லா உங்களுக்கு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நாலு பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பூண்டு நீங்கள் தோலோடு சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். அதே போல் நான் பெரிய பல்லு பூண்டுன்றதுனால நாலு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன பல்லாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். அதே கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காய விடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா தோல் நீக்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு சௌச்சோவை இது கூட சேர்த்துக்கோங்க. காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா எண்ணெயிலே நல்லா சாட்டே பண்ணி கொடுங்க. சௌச்சௌ தண்ணி காயின்றதுனால நீங்கள் எந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எண்ணெயிலே நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இதை மூடி போட்டு வேக விட்டுருங்க. அப்பப்போ இடை இடையில மட்டும் இந்த மாதிரி எடுத்து எடுத்து கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நல்லா ஒரு ஐம்பது சதவீதம் வெந்து வரணும் காய். அந்த ஸ்டேஜ் ரீச் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிக்ஸி ஜார் அலசின தண்ணி, தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு மறுபடியும் வேக விடுங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்க காய் மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான சௌச்சௌ குழம்பு ரெடி. இது ஒயிட் ரைஸ், இட்லி, தோசைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ரெசிபிஸ் நம்ம சேனலில் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேரும் பண்ணிடுங்க. வேறு ஒரு சூப்பரான ரெசிபியில் பார்க்கலாம்.